இங்கே நிற்கிற பஸ்ஸில் தான் நம்ம பயணமே பண்ணணும். அந்த நதிக்கரைக்கு போக வேண்டிய பஸ்ஸு இதுதான்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்ந்தது எனக்காக. அன்னை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடி அமாவாசை வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு முறை வர்ற இந்த அமாவாசை விசேஷமான நிகழ்ச்சி இது. அந்த ஆடி அமாவாசைக்கு நம்ம நதிகள், இந்த குலதெய்வம், மற்ற சொந்தக்காரங்க வீட்டுக்கு, மற்ற ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு, எல்லா வீட்டுக்கும் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும், ஒரு நேரமும் இருக்கும். அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்துறதுக்காண்டி தான் நம்ம இந்த பயணமே இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கோம். இந்த பஸ் ஸ்டாண்டை நம்ம மேக்ஸிமம் திருச்சிக்கு 40 பஸ்ஸு, மதுரைக்கு 40 பஸ்ஸு, கோயம்புத்தூருக்கு பஸ்ஸு, அந்த மாதிரி நிறையா போட்டிருந்தாலும் நம்மளுக்கு தேவையான அந்த பஸ்ஸெல்லாம் நம்ம ஒரு இடத்துல நின்றுருக்கோம். அந்த இடத்துல நம்ம பஸ்ஸு நிற்கிதான்னு, ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் அந்த பஸ்ஸு, இல்லைன்னா முக்கால் மணி நேரத்துக்கு மேக்ஸிமம் ஒரு முக்கால் மணி நேரம் கழித்து தான் அந்த பஸ்ஸே வருமாமா. அந்த பஸ்ஸு நம்ம எங்கே நிற்கிதுன்னு நம்ம மெயினாக கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு போய் நின்றோம்னா குடும்பத்தில் எல்லாருக்கும் அந்த கஷ்டம் நடக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் அந்த பஸ்ஸை நம்ம பிடிச்சிட்டோம்னா உட்காந்துட்டு நம்ம போயிடலாம். சீக்கிரம் போயிட்டோம்னா அந்த பஸ்ஸில் நம்மளுக்கு சீட்டு கிடைக்கும். நம்ம நிதானமாக வந்தோம்னா நம்மளுக்கு இடமும் கிடைக்காது, சீட்டும் கிடைக்காது, நம்ம நின்றுட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம லக்கேஜு குழந்தைங்க யாராவது கூட்டிகிட்டு வந்துருந்தீங்கன்னா கையிலே பிடிச்சிக்கிட்டு நம்மளாம் பத்திரமா அந்தளவுக்கு போயிட்டு இருந்தோம். ஏன்னா பசங்களை வச்சுக்கிட்டு அந்தளவுக்கு வேகமும் போக முடியாது, மெதுவாகவும் நடந்தாலும் நம்ம அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிடுவோம். அதுக்காண்டி இந்த பஸ்ஸை தான் நம்ம மெயினாக பார்க்கணும். இந்த ஆடி அமாவாசைக்கான அந்த விசேஷத்துக்காண்டி நம்ம சொந்தக்காரன் வீட்டுக்கு போகிறதுக்காண்டி இந்த குழந்தைங்க வேணுங்கிறத வேணும் வேணும்னு சேட்டை பண்ணுறது தான் நம்மளுக்கு வீட்டில் இருக்கிற அதிகமாக அந்த தொல்லை. அதனால் அந்த சனி ஞாயிறு அந்த விசேஷம் ஆடி 18 ஆடி அமாவாசையும் இதான் முதல் தடவை சேர்ந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு அந்த மாதிரி ஆடி 18 ஆடி அமாவாசையும் சேர்ந்து வந்துருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி அனுபவத்தை நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்கன்னா எனக்கு நீங்கள் எழுதி அனுப்புங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்களோட அனுபவம் எப்படி இருக்குன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லு.
உங்களுக்கும் அந்த அனுபவம் இருக்கும், ஏன்னா நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்க.
இங்கே நிற்கிற பஸ்ஸு நம்மளுக்கு திருச்சிக்கு தான் போகிறது.
இந்த சைடு வந்து மேக்ஸிமம் இந்த பஸ்ஸு வருது. இந்த பஸ்ஸு எங்கே போகுதுன்னு நம்ம மெயினாக அந்த போர்டு போய் பார்த்தோம்னா அந்தளவுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் காலியாக, வண்டி காலியாக தான் இருக்குது. இன்னும் கஸ்டமர் வரல யாரும். இந்த வண்டி கிடையாதுங்க நம்மளுக்கு. நம்மளோட வண்டி இன்னும் போய் தான் தேடணும். ஆனால் பசங்களை வச்சுக்கிட்டு நம்ம தேடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும், ஏன்னா தேடி தான் ஆகணும். நம்ம போகிற வழி, போகிற இடம் அந்தளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அந்தளவுக்கு வண்டி தேடணுமே. தேடினா தான் நம்மளுக்கு கிடைக்கும். பொறுமையாக தேடணும். பொறுமையாக இருந்தால் தான் அந்தளவுக்கு வண்டியெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா சாப்பாடு கிளியராக எடுத்து வச்சிட்டோம், துணிமணி எல்லாமே வச்சிட்டோம். நம்ம பணம் கையில் வச்சுக்கிறத மெயினாக இருக்குது. ஏன்னா குழந்தைங்க எங்கேயா போனோம்னா அது வேணும் இது வேணும்னு கேட்பாங்க. அதுக்காண்டி நம்ம பத்திரமா கையில் காசு வச்சுருக்கணும். அப்போ தான் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியும். ஏன்னா வீட்டில் வாங்கி திங்கிற அளவுக்கு வெளியே போய் வேணும்னா 2 மடங்கு 3 மடங்கு செலவாகுது. அந்த செலவாகிறத நம்ம யோசனை பண்ணி தான் அந்த அளவுக்கு தான் அமௌண்ட்டு வெளியே கொண்டு வரணும். ஏடிஎம் கார்டு இருந்தாலும் சரி, கையில் பணமாக இருந்தாலும் சரி, நீங்கள் பத்திரமா வச்சுக்குங்க. மெயினாக குழந்தைங்க பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையத்துக்கு இந்த மாதிரி கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தீங்கனாலும் கையை பிடிச்சிட்டு தான் கூட்டிகிட்டு போகணும். ஏன்னா பசங்க அங்கங்கே பஸ்ஸு நிற்கிதுன்னு புதுசாக நிற்கிறேன், ஏன்னா ஒரு பஸ்ஸில் ஏறிட்டாங்கன்னா நம்ம தேடிக்கிட்டே இருக்கணும். அதனால தான் கூட்டமும் அந்த மாதிரி அலமோதுது. ஏன்னா ஆடி அமாவாசை இந்த பார்த்தீங்களா, பஸ்ஸுக்காண்டி வெயிட்டிங் நிற்கிறாங்க. அந்த அங்கே நிற்கிது பாருங்க பஸ்ஸு. அந்த பஸ்ஸில் தாங்க அந்த பயணமே. இந்த பஸ்ஸை தாங்க நாங்கள் அங்கேருந்து தேடிக்கிட்டு இருக்கோம். ஃபேமிலியாக ஃபுல்லாக தேடி இங்கே நிற்கிதுங்க. மொத்தமாக நாங்கள் 100 பஸ்ஸை கடந்து வந்துட்டோங்க. இந்த 100 பஸ்ஸை கடந்து வந்து இங்கே நிற்கிதுங்க. இந்த பஸ்ஸுலேருந்து தான் நம்ம கிளம்பணும். இங்கே ஒரு பஸ்ஸு நிற்கிது பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸு நம்மளுக்கு போகாது. இங்கே இருந்தால் இவங்க ஏறினதுக்கப்புறம் தான் நம்ம ஏறணும். இந்த பஸ்ஸு போகாதுங்க, இது வேறு ஊருக்கு போகிற வண்டி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மெயினாக அமுக்குங்க.